அண்ணா, அன்னைக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, அந்த கடவுளோட கருணையால அவளுக்கு உயிருக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
நாங்க பார்க்கலாமா?
உனக்கும் உதவிக்கும் ஒரு பெரிய கும்பிடு. தயவு செஞ்சு எங்க வாழ்க்கையில வராதீங்க சார், பிளீஸ்.
அது இல்லைண்ணா.
இல்லப்பா, என் அத்தைக்கும் அவங்க ஆசையை வளர்த்த பொண்ணுங்களுக்கு என்னாச்சுன்னு இப்ப வரைக்கும் தெரியல. அட்லீஸ்ட் என்னையும் என் மனைவி மீது நிம்மதியா இங்க வாழ விடுங்க சார்.
என்ன நாகராஜ் இப்படி பேசுறீங்க? அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும்.
இல்ல மேடம், அவளுக்கு சரியானதா அவளை கூப்பிட்டு நான் பேசாம ஊருக்கே போயிடுறேன்.
உங்களுக்கு ஏதாவது பைத்தியமா? மகேந்திரன் ஆல்ரெடி போலீஸ் கஸ்டடியில தான் இருக்கான். போஸ் சார் அவன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வாங்கிடுவாரு?
அதெல்லாம் நடக்காது மேடம், உங்களாலதான். அவ கத்திய கையில தூக்கிட்டு அவங்கள வெட்டன்னு கிளம்பி போனா. கொஞ்சம் சீக்கிரமா போனதுனால என் பொண்டாட்டி இன்னைக்கு உயிரோட இருக்கா. இல்லைன்னா என்னங்க நடந்திருக்கோம்?
நாகராஜ், நான் சொல்றதை கேளுங்க.
போதுங்க, இந்த கேஸ் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். அவளுக்கு சுயநினைவு வந்த உடனே இந்த கேஸ் நாங்க வித்ரா பண்ணிக்கிறோம். தயவு செஞ்சு நீங்க தலையிடாதீங்க பிளீஸ்.
அண்ணா.
நாகராஜ் நில்லுங்க.
இவருக்கு என்னதான் ஆச்சு? ஏன் இப்படி பேசுறாரு? துர்கா அழாத, துர்கா அழாத. சின்ன காயம் தானே துர்கா, சீக்கிரம் சரியாயிடும், அழாத.
நான் அழறதுக்கு காரணம் என் தலையில பட்ட அடிக்காக இல்ல, என் மனசுல விழுந்த இடிய நினைச்சு. நான் எதுக்காக உயிரோட இருக்கேன்னு இப்ப வருத்தப்படுறேன்.
என்னாச்சு?
நான் எதிரிங்களோட போராடிட்டு இருக்கேனா இல்ல சொந்தத்தோட போராடிட்டு இருக்கேனா எனக்கு தெரியல.
துர்கா, என்னதான் நடந்தது?
நாகராஜ் இவ்வளவு வேலை பார்த்திருக்கானா?
கட்டின புருஷனே இப்படி பண்ணிருக்கான்.
சூர்யா
ஆ, வாங்க சார். இந்த கேஸ்ல உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சிருச்சு.
ம், எனக்கு எல்லாம் தெரியும். நாகராஜ் எங்க?
இங்க இல்ல சார், இப்பதான் கிளம்பி போனோம்.
ஹேய், யார் இப்படி பண்ணது?
நாகராஜ் தான் சார்.
அந்த பொறம்போக்கு.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இன்ட்ராகேஷன்ல அவன் பண்ண தப்ப எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான். நாளைக்கு கோர்ட்ல அவங்க எல்லாருக்கும் தண்டனை கண்டிப்பா கிடைக்கும்.
நான் யாருக்காக இப்போ ஜெயிக்கணும்? எதுக்காக உயிரோட இருக்கணும்?
உங்க வலியை நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா உங்களுக்கு நடந்த அநியாயம் இன்னொரு குடும்பத்துக்கு நடக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியே ஆகணும். I promise you. இந்த கேஸ்ல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஒருத்தரையும் தப்பிக்க விட மாட்டேன். என்ன நம்புங்க.
உன் பொண்டாட்டி உன்னை பத்தி எல்லா விஷயத்தையும் போஸ் கிட்ட சொல்லிட்டா. நீ ஜெயிலுக்கு போகாம இருக்கணும்னா ஒன்னு பண்ணணும்.
என்னங்க அது?
Hi Nagaraj,
sir? Sir நீங்க எப்படி சார் இங்க?
உங்களுக்காக தான். நீ எப்படி துர்காவை கொல்ல வருவேன்னு எனக்கு தெரியும்டா.
நான் எதுக்கு சார் கொல்லணும்? என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன டிராமா பண்றியா? அப்போ உன் கையில அந்த கத்தி என்ன பண்ணுது?
எனக்கு எதுவும் தெரியாது சார், எனக்கு எதுவும் தெரியாது
ம், செம்ம பர்ஃபார்மன்ஸ்ரா. உன் ஆக்டிங்க்கு ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம்டா. அவார்டு இப்ப இல்ல, இது ஓகேவா?
சார்.
ம், உன்னோட மச்சினச்சிய மாமியார என்ன தப்பு பண்ணாங்க நீ கொலை பண்ணடா? துர்கா, உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய நீயே அவளுக்கு துரோகம் பண்ணிட்டு அவளையே கொல்ல வந்திருக்கியாடா?
நான் கொல்ல வரல sir. Sir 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 எனக்கு எதுவும் தெரியாது சார்.
எனக்கு இருக்க கோபத்துக்கு உன்னை இங்கே என்கவுண்டர் பண்ணிட வேண்டாம்.
Sir sir
இந்த கேஸுக்கு மெயின் சாட்சியே நீதான்டா.
சார்
அதுக்கு தான் உன்னை கொல்லாம விடுறேன். ராமையா சார்,
சார்.
இன்னைக்கு ராத்திரி முழுக்க இவனுக்கு சொர்க்கத்தை காட்டணும்.
Okay sir.
ஆனா எவிடன்ஸ் இருக்கக்கூடாது. போடா போடா போடா.
sir sir please sir sir எனக்கு எதுவும் தெரியாது சார். Sir please sir.
குற்றவாளிகள் ரெண்டு பேர் கொடுத்த வாக்குமூலத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன். கண்டிப்பா எப்படியாவது இந்த கேஸை நாம தான் ஜெயிக்கணும் மேடம்.
ஆதாரம் பலமா இருக்கு. அவங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. கண்டிப்பா இந்த கேஸ நாம தான் ஜெயிப்போம். நியாயம் நம்ம பக்கம்தான் இருக்கு.
பணம் நம்ம பக்கம் இருக்குமா?
நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நாளைக்கு கோர்ட்ல என் தம்பிக்கு தண்டனை கிடைக்கக்கூடாது.
அத நான் பாத்துக்கிறேன், விடுங்க.
Yes, proceed.
சித்ரப்பட்டா மிஸ்ஸிங் கேஸ்ல முக்கியமான கொலகாரங்க Mahendran, Nagaraj.
Objection your honour. என்னோட கிளையன்ட்ஸ் ரெண்டு பேரையுமே தப்பு செஞ்சாங்கன்னு ப்ரூவ் பண்ணாமலேயே டிஃபென்ஸ் லாயர் அவங்கள கொலகாரங்கன்னு சொல்றது சரியில்லை.
மகேந்திரன், நாகராஜ் இவங்க ரெண்டு பேரும் தப்பு செஞ்சோன்னு போலீஸ் முன்னாடியே அவங்க வாயால அவங்க கொடுத்த வாக்குமூலத்தை உங்ககிட்ட கொடுத்திருக்கேன் your honour.
Objection overruled.
மகேந்திரங்கிற இந்த குற்றவாளி விஜயாவை கொடூரமா ரேப் பண்ணி கொன்றுக்காரு. நாகராஜங்கிற இந்த குற்றவாளி பணத்துக்கு ஆசைப்பட்டு உறவையே மறந்து போய் மச்சினிச்சிய மிக கொடூரமா பாறையில இடிச்சு அவளை அணு அணுவா கொன்றுக்காரு. அத்தையோட சாவுக்கும் கடைசில கட்டுன மனைவிங்கிற கருணை கூட இல்லாம கொல்ல முயற்சி செஞ்ச இந்த நாகராஜுக்கும் இந்த மூணு பேர் சாவுக்கும் மூல காரணமாயிருந்த இந்த மகேந்திரனுக்கும் தக்க தண்டனையை வழங்கணும்னு இந்த கோர்ட்டு கிட்ட நான் கேட்டுக்கிறேன். That's all your honour.
Mister Chakrapani, any cross exam?
Yes your honour. D C P Bose அவர்களை விசாரிக்க அனுமதி தருமாறு கனம் கோர்ட்டார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
Mister D C P, Mahendra வாக்குமூலம் கொடுத்தாரா இல்ல கொடுக்க வச்சீங்களா?
What you mean?
Objection your honour.
Objection overruled.
நீங்க என் கிளையண்ட் மகேந்திராவை எப்ப அரெஸ்ட் பண்ணீங்க?
வெள்ளிக்கிழமை ராத்திரி.
அவர் மேல எஃப்ஐஆர் போட்டீங்களா?
நோ.
ஏன் எழுதல? சரி, மகேந்திராவோட அக்கா ரத்னபிரபா உங்க ஸ்டேஷனுக்கு வந்து தன்னோட தம்பியை காணும்னு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? அதை நீங்க வாங்குனீங்களா?
அவங்க வந்திருந்தாங்க. ஆனா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க சொன்னப்போ அவங்க கொடுக்கல.
அந்த நேரம் மகேந்திரா உங்க கஸ்டடியில தான் இருந்தாரு, உண்மைதானே?
அது ஒரு கிரிமினலை இன்ட்ரோகேட் பண்ணி.
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க டிசிபி சார். ஆமாவா இல்லையா?
ஆமா, yes.
Note this point your honour. அப்படின்னா வெள்ளிக்கிழமை ராத்திரி அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் எழுதல, கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணல, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணல. ரெண்டு நாள் உங்க கஸ்டடியில வச்சு மோசமா அவங்கள சித்திரவதை பண்ணி அடிச்சு கட்டாயப்படுத்தி வாக்குமூலம் வாங்கியிருக்கீங்க நீங்க. அத கோர்ட்லயும் கொடுத்திருக்கீங்க.
இதான நடந்தது.
What nonsense!
Objection your honour. குற்றவாளிகள் வாயிலிருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு சட்டத்துக்கிட்ட தேர்ட் டிகிரின்னு ஒரு ஆயுதம் இருக்கு. அதை பயன்படுத்தலாங்கிறத டிஃபென்ஸ் லாயர் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
Your honour, third டிகிரியை உண்மையான குற்றவாளி மேல தான் பயன்படுத்தணும். இவங்கள மாதிரி அப்பாவிங்க மேல இல்ல your honour.
இவங்க ஒண்ணு அப்பாவிகள் இல்ல. மூணு பொண்ணுங்களை அடிச்சு சித்திரவதை செஞ்சு கொடூரமா கற்பழிச்சு கொலை செஞ்ச இந்த பாவிகளா your honour அப்பாவிங்கன்னு சொல்றாரு?
Control yourself மேகனா.
Sorry your honour.
You can go now. Your honour, துர்காவை விசாரிக்க கனம் கோர்ட்டார் அவர்களை அனுமதி கேட்டுக்கொள்கிறேன்.
Yes, permission granted.
இங்க பாருங்க துர்கா, இவங்க ரெண்டு பேரையும் தெரியுமா?
ம், தெரியும்.
எப்படி?
ரெண்டு பேர்ல ஒருத்தர் என்னோட புருஷன், இன்னொருத்தர் எங்க ஊர் ஆளு.
உங்க கணவர் எப்போவாவது உங்களை மிருகத்தனமா, பிசிக்கலா, மென்டலா டார்ச்சர் பண்ணிருக்காரா?
இல்ல.
Note this point your honour. அப்போ உங்க அம்மாவையும் தங்கச்சியும் கொல்றதுக்கு அவரு உதவி செஞ்சாருன்னு எப்படி நம்புறீங்க?
மனுஷங்களை பார்த்ததும் அவங்களோட குணத்தை தெரிஞ்சுக்க நான் உங்க அளவுக்கெல்லாம் படிக்கல. பசுன்னு நினைச்சது புலின்னு அப்புறம்தான் தெரிஞ்சது.
உங்களுக்கும் மகேந்திரா குடும்பத்துக்கும் ஏதாவது பகை இருக்கா?
இல்ல.
வேற ஏதாவது?
இல்ல.
Please note this point your honour. எந்த பகையும் இல்லாத ஏன் கொல்லணும் your honour? D C P Bose சாருக்கு உண்மையான குற்றவாளியை பிடிக்க தெரியாம, மேல் அதிகாரிகள் கொடுக்கிற பிரஷர் தாங்காம கேஸை எப்படியாவது க்ளோஸ் பண்ணணும்ன்ற நோக்கத்துல இந்த ரெண்டு அப்பாவிகளையும் பிடிச்சு இவங்களை குற்றவாளியா சித்தரிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே என் கிளையன்ட்ஸ் நிரபராதிங்க. அவங்கள குற்றமற்றவங்கன்னு அறிவிச்சு விடுதலை செய்யுமாறு கோர்ட்டை வேண்டிக் கொள்கிறேன். That's all your honour.
Durga, கோர்ட்டுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
என்ன சொல்ல சொல்றீங்க சார்? என் ரெண்டு தங்கச்சிங்களையும் அம்மாவையும் கொன்னுட்டு அந்த பொணத்தையும் மாயமாக்கிட்டு என் குடும்பத்தை பொணமா கூட பார்க்க முடியாம என்னை எப்படி நிக்க வச்சுட்டாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு எங்க இருக்கு சார்? வீட்லயும் இல்ல, ரோட்லயும் இல்ல, கடைசியில கோர்ட்லயும் இல்ல. என்னதான் பண்றது? எங்களை நீங்க பூஜை செய்யலனாலும் பரவாயில்ல சார், குறைஞ்சபட்சம் ஒரு மனுஷியாவது பாருங்களேன். தப்பு பண்ண பாவிங்க முன்னாடி நிக்கிறாங்க. இவங்க தான் கொலை செஞ்சாங்கன்னு தெரிஞ்சும் கூட நான் நிரூபிக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கேன். தயவு செஞ்சு நீதியை வழங்குங்க சார்.
இந்த கேஸ்ல இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு டிஃபென்ஸ் லாயர் மேகனா கொடுத்த ஆதாரங்கள் சரியில்லை என்றும் கோர்ட்டில் நிரூபணமாகியுள்ளது. டிசிபி போஸ் கொடுத்த வாக்குமூலம் உண்மை அல்ல என்பதை கருத்தில் கொண்டு இந்த கேஸை தள்ளுபடி செய்கிறேன். உண்மையான குற்றவாளிகளை பிடித்து கோர்ட்டில் ஆஜர்படுத்த வேண்டுமாறு காவல்துறைக்கு உத்தரவிடுகிறேன். இந்த கோர்ட் is urgent.
எங்களுக்கு மாமா அப்பா நீங்க தானே? எதுக்குடா இப்படி பண்ண? எதுக்காக இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ணன்னு சொல்லு. என் தங்கச்சிங்க உன்னை அப்பா மாதிரி பார்த்தாங்கடா. எங்க அம்மா உன்னை புள்ளையா தாண்டா பார்த்தாங்க. அப்படிப்பட்டவங்களை கொல்றதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்தது?
காசுக்காக உன்னை கூட போட்டு தள்ளியிருப்பேன். ஆனா எதுக்கு விட்டு வச்சேன் தெரியுமா? உன்னை கொல்றதுக்கு எவ்வளவு தருவேன்னு பேரம் பேசலன்ட்டானுங்க, அதனாலதான்.
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உன் கூட போய் இத்தனை நாள் குடும்பம் நடத்தினதை நினைச்சா என் உடம்பு முழுக்க பத்திக்கிட்டு எரியுது.
பரவாயில்ல, உன்னோட குடும்பம் மொத்தத்தையும் நாசம் பண்ணிட்டேன்ல, அது நீ கொடுத்த தண்டனம் கொஞ்சம் தான்.
இதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தவன், எப்படா இப்படி மாறின?
உனக்கு நேர்மையா இருந்து என்னடி எனக்கு கிடைச்சது? கஷ்டப்பட்டதை தவிர. அதுவே அவனுங்களுக்கு நான் நேர்மையா இருந்தேன், பணத்திலேயே குழுப்பாட்டினானுங்க. இப்ப நான் செம்ம ஹாப்பியா இருக்கேன்டி.
நீ வாழறதெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா? உன்ன மாதிரி ஒரு ஆளு கூட வாழ்ந்ததை நினைச்சா எனக்கு வெக்கமா இருக்கு.
சின்சியராக இன்வெஸ்டிகேட் பண்ணி கோர்ட்டில் ப்ரூஃப் சப்மிட் பண்ணா நியாயம் கிடைக்கும்னு நம்புனேன். Damn it, fed up of the system. இந்த சிஸ்டம் இருக்கே, நம்ம பணத்திமிர் பிடிச்சவங்களுக்கும் அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கும் அடிமையாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதை மாத்த இனிமேல் இன்னொருத்தவங்க வருவாங்கன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது துர்கா.
லாயர் சார், அக்கா வந்துட்டாங்க.
ஆ ஆ வந்துட்டாங்க.
அக்கா, நாம ஜெயிச்சிட்டோம்.
நம்ம ஜெயிச்சிட்டோம். Yes.
Thank you lawyer sir.
It's okay, வரமா.
இந்த டிசிபி இருக்கான்னு தானே திமிர்ல ஆடின. இப்ப என்ன ஆச்சு? இந்த போலீஸுங்க எங்களை மாதிரி பணக்காரங்களை கோர்ட்டு வரைக்கும் தான் கொண்டு வர முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. சக்கரபாணிங்க மாதிரி லாயருங்க இருக்க வரைக்கும் என்ன மாதிரி ஆளுங்களுக்கு பயமே இல்ல.
இந்த நாட்டுல பணம் இருந்தா என்ன வேணாலும் செய்யலாம், யார வேணாலும் கொல்லலாம்.
ம் ஏய், இது வரைக்கும் கோர்ட் படி கூட ஏறாத என் தம்பிய கூண்ல நிக்க வச்சிட்டல, உன்னை அவ்வளவு ஈஸியா விட மாட்டேன்.
ஹலோ, இப்ப ஒரு உண்மையை சொல்றேன் கேளு. உன் அம்மாவ கழுத்தை நெரிச்சு கொன்னு மண்ணுக்குள்ள புதைச்சதும் நான் தான். என்ன புடுங்குவீங்களோ புடுங்கிக்கோங்க. ஓடி.
பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்குன்னு ஜட்ஜை கேட்டீங்கல்ல? என் சர்வீஸ் ரிவால்வர் ஃபுல் லோட் ஆயிருக்கு. அதோட சேஃப்டி லாக் கூட ஓப்பன் பண்ணி தான் வச்சிருக்கேன். உன் மனசாட்சியை விட பெரிய ஜட்ஜ் கிடையாது. எதை பத்தியும் கவலைப்படாத.
டேய்! தம்பி,
சார் சார் காப்பாத்துங்க sir. Sir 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 please sir, காப்பாத்துங்க சார். கொன்றுவா போல இருக்கு சார். சார் நான்
என்னாச்சு என்னாச்சு?
இந்த மாதிரி ஜந்து எல்லாம் இந்த உலகத்துல இருக்கவே கூடாது.
எதுவும் பண்ணல சார். சார் நான் சொல்லுங்க சார்.
அப்படி இருந்தா என்ன மாதிரி துர்காங்க பிறந்து வந்துட்டே இருப்பாங்க, வந்துகிட்டே தான் இருப்பாங்க.